சொல்லி வாய் மூல எவனோ ஒருத்தன் வந்துட்டான் பாரு. எங்கப்பா வந்த?
தண்ணி சாப்பிட.
தண்ணி இங்க இல்லப்பா, ரெண்டு கிலோமீட்டர் போனா இருநூத்தி இருபது ரூபாய் ஒரு குவார்டர்.
யாரவனே
நம்முடைய கலை சொந்தங்கள் அனைவருக்கும் கனிவான காலை வணக்கம். என்னுடைய ஊர் வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த புதுப்பட்டு கிராமம். என்னுடைய பேர் முரளி.
அவன் ஒரு பக்கமா முழுகிட்டோம்.
நான் வந்து குறைஞ்சது ஒரு ஒரு பதினாறு வருஷமாக நான் இந்த நாடகத்துறையில் இருக்கிறேன்.
ஏய், என்ன வந்து நீ தும்புடா பாவி.
முதல்ல வந்து நம்முடைய ஆர்கேபேட்டை பாரத மாதா நாடக மன்றத்தில் தான் அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு நம்ம வந்து நாடகத்துறைக்கு கூட்டிகிட்டு போனார். அப்போதுலேருந்து நான் வந்து பப்னேஷன் தான் ஆடிட்டு இருந்தேன். அதற்கு பிறகு சாலை சரவணா நாடக மன்றம், அதன் பிறகு வந்து வேலூர் அடுத்து யோகம்பாடி ரேகா நாடக மன்றம், அங்கெல்லாம் வந்து பப்னேஷ் மட்டும்தான் ஆடிருந்தேன்.
ஆனைக்கு ஒரு காலம் வந்தா சிறு துருமா இருந்தாலும் பல்லு கொத்து
ஆரணி வட்டாரத்துக்கு போனேன். ஆரணி பக்கம் போயிட்டு சுபாஷினி நாடக மன்றத்தில் பப்னேஷ் ஆடிட்டு அப்படியே மன்னர் வேஷம் ஆடிருந்தேன். ஆனால் நான் வில்லன் வேஷம் அப்படின்னு ஒன்று நான் வில்லன் வேஷம் ஆட ஆரம்பித்தது நம்முடைய வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் தான். இது நான் வில்லன் வேஷம் ஆட முழுக்க முழுக்க காரணம் எங்களுடைய வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்தின் உரிமையாளர் மற்றும் ஆசிரியர் வதியூர் கிராமத்தைச் சேர்ந்த உ கேசவன் ஐயா அவர்கள் தான். அதுக்காக நம்ம அவருக்காக நம்ம எவ்வளவோ நன்றிகளை சொல்லலாம். இருந்தாலும் நன்றி சொல்லணும்னு பார்த்தா நம்ம சாதாரண வார்த்தைகளை சொல்ல முடியாது அவருக்கு. ஏன்னா நான் இந்த தொழிலில் ஒரு படியாவது உயர்ந்திருக்கேன். அதுக்கு காரணம் யாருன்னா நம்முடைய கேசவன் ஐயா மட்டும்தான். நான் படித்தது வந்து பத்தாவது வரைக்கும் தான் நான் படிச்சிருக்கிறேன். பத்தாவது நான் படித்தது வந்து காவேரி பாக்கம் செகண்டரி ஸ்கூலில் காவேரி பக்கத்தில் தான் படித்தேன். நான் சின்ன வயசுலேருந்தே வந்து நான் ஒரு அஞ்சாவது படிக்கும் போதே அப்பா இறந்துட்டார். அதன் பிறகு அம்மா அக்கா இவங்க தான் ஏதோ கூலி வேலை செய்து நம்மளை வந்து படிக்க வச்சு கொஞ்சம் ஓரளவுக்கு தான் பண்ணாங்க. ஆயிடுச்சுங்க. ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் பேர் வந்து கணேஷ், பொண்ணு பேர் வித்யா. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சது ஒரு நம்ம ஊர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் சின்ன வயசுலேருந்து ஒரு நாடகத்துறையில் ஒரு ஆர்வம், நாடகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம். அப்படி பார்த்து பார்த்தா என்றாவது ஒரு நாள் நம்மளும் ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்குள்ளே வந்தது. அதுக்காக தான் நான் நாடகத்துறைக்கு வந்தேன். மறக்க முடியாத அனுபவங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது. இருந்தாலும் நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஆரணி சுபாஷினி நாடக மன்றத்தில் நம்ம வந்து ஒரு கம்பெனியில் வந்து அவங்க வீட்டு ஒரு பிள்ளை மாதிரி இருந்து கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பொறுப்பெடுத்து செய்திருக்கிறேன். அதாவது வந்து சில ஊரில் அந்த பக்கம்லாம் நான் இருக்கும்போது நமக்காகவே நாடகம் வைப்பாங்க. அப்போ நான் பப்னேஸ்வர் இருந்தேன். பப்னேஷ் வந்து அதாவது வந்து ஒரு அசிங்கமான வார்த்தைகள்லாம் இருக்காதுங்க, தெளிவாக இருக்கணும் அப்படின்றது அப்போத்துலேருந்தே ஒரு இருந்தாங்க.
அந்த பெண்ணுக்கு
அதனால் வந்து எத்தனையோ ஊரில் நமக்காகவே வந்து நாடகம் வச்சுருக்குறாங்க. அப்போல்லாம் இருந்திருக்குங்க. கஷ்டமான விஷயம்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்ததுங்க.
அறுபத்தஞ்சா?
கஷ்டமான விஷயம்னா மேடைக்கு போனால் யார் என்னென்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு ஒரு மன கஷ்டம்தான்.
போட்டு விடு.
நான் அதே போல் வந்து நம்ம சாலை சரவணா நாடக மன்றத்தில் இருக்கும்போது அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் நாடகம் கற்றுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கெல்லாம் போகும்போது நடிகருக்கு முன்னாடி போகக்கூடாது, எல்லாம் வந்து பெரியவங்கெல்லாம் போயிட்டு சாப்பிட்டு வந்து சாப்பிட்ணும்.
வாடா வாடா வாடா.
அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு மன கஷ்டம் அவ்வளோதான் அப்படின்னு பார்த்தா பெரிய கஷ்டம்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் நான் நாடகத்துறையில் வளர காரணம் நம்முடைய ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் தான். இல்லைங்க, நம்மளை வந்து கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா வேஷமும் ஆடணுன்றது என்னுடைய ஆசை ஆசை தான். இருந்தாலும் எந்த வேஷம் கொடுத்தாலும் நம்ம ஆடணும் அப்படின்னு.
நான் எடுத்து நீ
ஆனால் நம்முடைய கேசவானன் தான் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், உனக்கு எந்த வேஷம் போட்டாலும் நல்லா இருக்குது, அதனால் வந்து நீ இன்னும் சூர வேஷம்லாம் நல்லா இன்னும் தெளிவுபடுத்தி ஆடணும், உனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு உற்சாகம் கொடுப்பார். உற்சாகம் கொடுப்பாரு, நீ நல்லா செய்துப்பா, இன்னும் நீ நல்லா செய்யணும் அப்படின்னு எனக்கு உற்சாகம் கொடுப்பார். அந்த உற்சாகம் தான் நான் பப்புன் வேஷத்துலேருந்து இன்றைக்கி நான் வில்லன் வேஷத்துக்கு வர காரணம். அவர் கொடுக்குற உற்சாகம் தான். எல்லாருமே பார்ப்பாங்க, நாடகம்லாம் பார்ப்பாங்க, நேர்லேயே வந்து பார்த்துருக்காங்க. அதாவது வந்து எங்கள் ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா நாடகக்காரன் யாரும் கிடையாது, என்னுடைய பரம்பரையில் நாடகக்காரன் யாரும் கிடையாது. எங்கள் ஊர்லேயும் சரி எங்கள் பரம்பரையிலும் சரி நான் ஒரு ஆள் தான் நாடகக்காரே. அப்படி இருக்கும்போது எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, பரவாயில்லப்பா நம்ம ஊர்லன்னு ஒரு நடிகணும்னு நீ ஏற்பட்டிருக்க, அது ரொம்ப சந்தோஷம், இந்த கலைத்தொழிலை நீ வளரணும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயும் அதான் சொல்லுவாங்க. அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் நான் நாடகத்துக்கு போகும்போது சொந்தமாக ரெண்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அது கூட அம்மா தான் கஷ்டப்பட்டு ஏதோ கூலி வேலை செய்து எனக்கு அந்த ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து, குழந்தை ஒரு தொழில் கற்றுக்கணும், இந்த கலைத்தொழிலில் வளரணும் அப்படின்றதுனால ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம அப்பா ஃப்ரெண்டு வந்து பானாவரத்தில் இருக்கிற தசரதன் ஒருத்தர், அவர் கூட அனுப்பி வச்சாங்க. எனக்கு க முதல்ல வந்து அந்த நாடகத்துறை அறிமுகம் அங்கே தான். நான் முதல் முதல் நாடகத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா எனக்கு முப்பது ரூபாங்க சம்பளம். அந்த முப்பது ரூபா தான் எவ்வளோ தூரம் போனாலும் பஸ் ஃபேர் போட்டு போகணும், பஸ் ஃபேர் போட்டு வரணும், அதில் தான் சாப்பிட்டுக்கணும், எல்லாமே பண்ணிக்கணும். நம்ம லேடிஸ் ஆடுறாங்களோ இல்லை திருநங்கைங்க ஆடுறாங்களோ யார் ஆடுறாங்களோ எல்லாருமே வந்து நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி தான் நினச்சி ஆடணும்.
ஜோடி ஆடினா கூட சரிங்க, மேடைக்கு மட்டும்தான் அப்படி இருக்கணும். உள்ளுக்குள்ளே வந்தாங்கன்னா ஸ்டேஜிலேருந்து வெளியே வந்துட்டாவே, உள்ளார வந்துட்டாவே நம்ம எல்லோரும் அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பி இப்படி தான் இருப்போம். ஆரம்ப காலகட்டத்தில் இவங்களை தொட்டு ஆடணும் என்ன சொல்லுவாங்களா, இவங்களை கைப்பிடிச்சி ஆடினா என்ன சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து என் கூட ஆனவங்களே சிலர் சொன்னாங்க, அதெல்லாம் பயப்படாதப்பா, தொழில் விஷயம் வேறு, உறவு முறை வேறு, அதனால் வந்து மேடைக்கு வந்து நல்லா கைப்பிடிச்சாடு, நல்லா தொட்டாடு, கட்டி பிடிச்சாடு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நான் மேடைக்கு வந்தாலே எல்லோரும் கூட சோஷியலாக இருப்பேன். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து அந்த வேஷம் நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஆட முடியாது. ஆனால் அப்போ மறுபடியும் சொல்கிறேன், நான் இந்த வேஷம் வில்லன் வேஷம் ஆடுறதுக்கு காரணம் எங்கள் ஸ்ரீ ஜெயம் நடமன்றத்தின் உரிமையாளர் kesavan தான். kesavan பற்றி சொல்லணுன்னா எல்லாருக்கிட்டையுமே ஒரு அன்பாக நடந்துக்குவார். தொழில் விஷயத்தில் வந்து யாராவது தப்பு செய்தால் திட்டுவார், அதில் வந்து வேறு விஷயம். காரணம் என்னென்னா அவருக்கு வந்து தொழில் முக்கியம். அதே போல் வந்து மற்ற டைமில் வந்து திட்டினாலும் உடனே ஒரே ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட்லேயே அன்பாக நடந்துக்குவார் எல்லாருக்கிட்டேயும். அதனால் வந்து ஒரு அன்பான மனுஷன். அப்படி இருக்கும்போது என்கிட்ட கூட சொல்லுவார், நீ கடைசி வரைக்கும் நீ என் கூட இருந்திருப்பா, நீ யார் கூட போவாத, இதோட கடைசி வரைக்கும் நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். ஒரு அன்பான மனுஷங்க. அவரை பற்றி நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை. அதாவது நம்ம கம்பெனியில் வந்து மொத்தம் அஞ்சு லேடிஸ் இருக்காங்க. லேடிஸ் அஞ்சு பேர் லேடிஸ் தான் லேடிஸ் இருக்காங்க. எல்லாருமே அந்த தொழிலில் வந்து நான் வேறு டான்ஸுக்கு மட்டும் தான் போவேன், நான் இந்த வேஷம் ஆட மாட்டேன், அந்த வேஷம் ஆட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஆளெல்லாம் கிடையாது. எல்லாருமே பக்காவாக வேஷம் ஆடுற ஆளுங்க தான். எல்லாருமே ஒரு திறமையான நடிகைங்க தான். அப்படியெல்லாம் இருக்கும்போது அவங்க கூடலாம் ஆடுறது ஒரு பெருமை தான் எனக்கு. இதெல்லாம் மன கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க கூட நம்ம ஆடுறோம் அப்படின்னால எனக்கு பெருமை தாங்க. அதில் நான் ஒன்றும் மன கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருமே சொல்கிறேன், அந்த நம்ம பெண்கள் மட்டும் இல்லை, நம்ம கம்பெனியில் இருக்கிற ஆண்கள் கூட சரி, எல்லாருமே இந்த வேஷம் போனால் உடனே போவாங்க. நீ இதை தான் செய்யணும்னா உடனே செய்வாங்க. அது போல் இருக்கும்போது இவங்க கூடலாம் நம்ம தொழில் செய்கிறோம் அப்படின்னும் போது எனக்கு சந்தோஷம்தான். இதில் எதுவும் மன கஷ்டம் கிடையாது. எல்லா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே ஒரு உற்சாகப்படுத்தி ஆட வைக்கிறது நம்ம kesavan தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில கிராமங்கள் தான் ஏதோ நடிகர் மரியாதை கொடுக்கறதில்ல, ஏதோ ஒன்று கொச்சி இழிவாக இருக்கிறதெல்லாம். ஆனால் பெரும்பாலும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் கிராமத்துலேயும் சரி, சிட்டிலையும் சரி, எங்கேயுமே சரி, நாடகத்துறையை நல்லா விரும்பி பார்க்குறவங்க தான் இருக்காங்க. அதனால் இந்த நாடகத்தொழில், இந்த கலைத்தொழில் எப்பவுமே அழியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது வரைக்கும் என்னுடைய கருத்துக்களை கேட்டு இது வரைக்கும் கேட்ட Aracha Masala டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
டே மச்சான் மச்சான் ஆமா, ஊ,
ஊ- ஓ, கூட்டி வச்சானா? அத வச்சதிலே என்னமோ உண்டாச்சு. ஏன் அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும், மத்த கதை அப்புறம் வச்சுக்கணும். ஏ அத்தமாவ சொன்னதை ஒத்துக்கணும். தென்பொதிக சந்தனந்தாம் இங்கு ஒரு பெண்ணாச்சோ, தேவதையும் என் முன்னே வந்து இங்கு நின்னாச்சோ.